அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரும் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது மறுமை வெற்றியே மகத்தான வெற்றி என்ற தொடர் காணொலியில் பாகம் 13, பரிந்துரை யாருக்கு பயன் தரும் என்பதை நாம் சரியாக புரிந்து கொண்டு செயல்படுவதற்காக சில செய்திகள். அதாவது மறுமையில் ஒருவருக்காக மற்றவர் பரிந்துரை செய்ய இயலுமா என்பதில் மூன்று வகையான கருத்துகள் மார்க்க அறிஞர்களிடத்தில் நிலவி கொண்டிருக்கிறது. ஒன்று, அறவே யாருக்கும் பரிந்துரை என்பது கிடையாது. இது ஒரு கருத்து. இரண்டாவது கருத்து, நல்லடியார்களும் நபிமார்களும் விரும்பியவர்களுக்கு, அதாவது தாம் விரும்பியவர்களுக்கு பரிந்துரை செய்வார்கள் என்பது இரண்டாவது கருத்து. மூன்றாவதாக, நிபந்தனையுடன் பரிந்துரை உண்டு. இம்மூன்று கருத்துக்களில் முதல் இரண்டு கருத்துக்களும் தவறானவைகள் என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். இப்போ எடுத்து கூறப்பட்ட இந்த மூன்று கருத்து இருக்கு இல்லையா, இதில் அறவே பரிந்துரை இல்லைங்கிறதும் தப்பு. நல்லடியார்களும் நபிமார்களும் தங்கள் விரும்பியவர்களுக்கு பரிந்துரை செய்வார்கள் என்பதும் முழுக்க முழுக்க தவறு, 100% தவறு. மூன்றாவது நிபந்தனை என்ன? நிபந்தனையுடன் பரிந்துரை உண்டு. என்ன நிபந்தனை அது? அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இம்மூன்று கருத்துக்களில் முதல் இரண்டு கருத்துக்களும் தவறு என்பதை முதலில் நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். திருமறை குர்ஆன் நிறைய வசனங்களில் 2:48, 2:123, 2:254, 6:51, 6:70, 6:94, 26:100, 32:4, 36:23, 39:43, 44, 74:48 ஆகிய திருமறை வசனங்களில் காண்பவர்கள் மறுமையில், அதாவது இந்த வசனங்களை பார்க்கக்கூடியவர்கள் மறுமையில் பரிந்துரை என்பதே இல்லை எனவும் பரிந்துரை பயன் தராது என்றும் கூறப்பட்டு இருக்கிறது. சரியா? அடுத்து பரிந்துரை இல்லை என்ற கருத்தில் சில வசனங்களும் பரிந்துரை இருக்கிறது என்ற கருத்தில் சில வசனங்களும் இருக்கிறது. இருந்தாலும் முரண்பட்ட இந்த இரண்டையும் இணைக்கும் வகையில் பரிந்துரைக்கு சில நிபந்தனைகள் உள்ளன என்று கூறும் வசனங்களும் இருக்கின்றன.
இந்த வசனங்கள் இந்த முரண்பாட்டை நீக்குகின்றன. அவன் அனுமதியின்றி யார் பரிந்துரைக்க முடியும் என்பதை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 2வது அத்தியாயம் 255வது வசனத்தில் ஆயத்துல் குர்சிங்கிறோம் இல்லையா, அதில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அவன் அனுமதி பெற்றால் எந்த பரிந்துரைப்பவன், அதாவது அவனுடைய அனுமதி பெறாமல் எந்த பரிந்துரைப்பவனும் இல்லை என்று 10வது அத்தியாயம் 3வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். கவனமாக படிங்க, ஆர்டிக்கலையும் படிங்க. இதோடைய டிஸ்கிரிப்ஷனில் இதோடைய ஆர்டிக்கலை பதிவு செய்கிறேன், ஆதாரத்தை படித்து தெளிவான ஒரு முடிவுக்கு நீங்கள் வரணும். ஆக அவன் அனுமதி பெறாமல் எந்த பரிந்துரைப்பவனும் இல்லை என்று 10வது அத்தியாயம் 3வது வசனத்தில். இது போன்ற வசனங்களில் இருந்து இறைவனின் அனுமதி பெறாமல் பரிந்துரை செய்ய முடியாது என்பதை நாம் தெளிவாக அறிந்து கொள்ளலாம். அடுத்து, பரிந்துரை அறவே இல்லை என்று இருந்தால் இப்படி கூற முடியுமா? முடியாது. அல்லாஹ் யாருக்கு அனுமதி அளிக்கிறானோ அவர்கள் பரிந்துரை செய்வார்கள் என்றும் அந்த பரிந்துரை பயன் தரும் என்றும் திருக்குர்ஆனில் 21வது அத்தியாயம் 28வது வசனம், 19வது அத்தியாயம் 87வது வசனம், 20வது அத்தியாயம் 109வது வசனம், 34வது அத்தியாயம் 23வது வசனம், 43வது அத்தியாயம் 86வது வசனம், 53வது அத்தியாயம் 26வது வசனம் ஆகிய வசனங்களில் தெளிவாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு தெளிவுபடுத்துகிறான். மறுமையில் பரிந்துரை அறவே இல்லை என்று கூறுவது தவறு என்பதற்கு இது போன்ற வசனங்கள் போதிய சான்றுகளாக நமக்கு அமைந்திருக்கிறது. அடுத்து, பரிந்துரை உண்டு என்றாலும் நல்ல மதிப்பெண் பெற்று எடுத்த எடுப்பிலேயே சொர்க்கம் செல்லத்தான் ஒவ்வொருவரும் நாம் விரும்ப வேண்டும். புரியுதா? அதனால் யாராவது வருவாங்க, நமக்கு பரிந்துரை செய்வாங்க, அதன் மூலம் நம்ம சொர்க்கத்துக்கு போவோங்கிற எண்ணமே அறவே இருக்கக்கூடாது. சரியா? என் பரிந்துரையை அல்லாவிடம் வேண்டுங்கள். நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத டைரக்டாக நம்ம அல்லாவுடைய வேண்டலாம், அவங்ககிட்ட கேட்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்கிறாங்க? என்னுடைய பரிந்துரை, அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரிந்துரையை அல்லாவிடம் நீங்கள் கேளுங்கள். யா அல்லாஹ், எங்களுக்கு மறுமையில் அல்லாஹ்வுடைய தூதர், உனது இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரிந்துரையை எங்களுக்கு நீ எளிதாக்கி தருவாயாக, அதற்குரிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தருவாயாக என்று அல்லாவிடம் கேளுங்கள் என்று நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தரவில்லை. இதை தெளிவாக நம்ம புரிந்து கொள்ளணும். சரியா? நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? யார் யாரை நல்லவர்கள் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அவர்களுடைய பரிந்துரையை எல்லாம் எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுன்னு ஒவ்வொருத்தரும் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இது உதாரணத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறேன், ஒவ்வொருவரும் தாங்கள் யாரை நினைக்கிறார்களோ அவர்கள் மூலமாக எனக்கு நீ வந்து சொர்க்கத்தில் சேர்த்துரு அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவர்களுடைய ஆழ் மனதில் ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கிறது.
அது தவறு. பாவிகளுக்கு என் பரிந்துரை உண்டு என்றே கூறினார்கள். யாருக்கு? பாவிகளுக்கு என் பரிந்துரை உண்டு என்றே கூறினார்கள். சில காரியங்கள் மூலம் என் பரிந்துரை கிடைக்கலாம் எனவும் கூறினார்கள். மறுமையில் பரிந்துரை செய்ய அல்லாஹ் யாருக்கு அவர்களுக்கு அனுமதி அளிப்பானோ என்பது யாருக்கும் தெரியாது. அதாவது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நீ இன்ன நாட்கெல்லாம் பரிந்துரை செய்யலாம் என்று யாரை பற்றி அல்லாஹ் அனுமதி அளிப்பாங்கிறது அவங்களுக்கும் தெரியாது, யாருக்கு பரிந்துரை செய்ய போகிறாங்களோ அவங்களுக்கும் தெரியாது. அவன் நாடியவர்களுக்கு, அல்லாஹ் நாடியவர்களுக்கு இன்னாருக்கு நீ பரிந்துரை செய்யி என்று அல்லாஹ் சொல்லுவான், அவங்களுக்கு செய்வாங்க. அதான் அதோடைய அடிப்படை. எனவே மகானோ இன்ன மகானே எனக்கு நீ மறுமையில் பரிந்துரை செய்யுங்கள் என்று இங்கே வாழும்போது நாம் யாரிடமும் கேட்கக்கூடாது. யார் விருப்பமானவர்களாக நம்ம மனசில் இருக்குதோ அப்படிப்பட்ட யாரிடமும் என்ன இன்னாரின் மூலமாக எனக்கு நீ பரிந்துரை செய்ய கூடிய அனுமதியை வழங்குன்னு அப்படி கேட்டக்கூடாது. அது அல்லாவின் அதிகாரத்தில் தலையிடுவதாக அமைந்துவிடும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேணும். யார் நல்லவன், என்ன எப்படிப்பட்ட செயல்பாடுகளில் வந்திருக்காங்கிறது முழுமையான விளக்கம் அல்லாஹ்கிட்ட இருக்குது. அப்போ எதன் அடிப்படையில் யாரை எப்படி கொண்டு சேர்க்கணுங்கிறது அவனுக்கு தெரியும். அப்போ அவன் நாடக்கூடியவர்களுக்கு அந்த உரிமைகளை வழங்குவான். அவர்களுக்கு அந்த ஒரு மகசர் மைதானத்தில் அந்த விசாரணை மன்றத்தில் யாருக்கு அல்லாஹ் அதிகமான ஒரு புகழை கொடுக்க வேண்டும் என்று நாடுகிறானோ அவர்களை எல்லாம் அழைத்து இந்தா நீ வந்து என்ன நார்கள் பதிவு செய், பரிந்துரை செய் என்பதின் மூலமாக அவர்களுக்கு ஒரு சிறந்த ஒரு வாய்ப்பு அந்த இடத்துல. அவ்வளவுதான். மக்காவில் வாழ்ந்தவர்கள் இவ்வாறு பரிந்துரை வேண்டிய காரணத்தினால்தான் இணை வைப்பாளர்களாக ஆனார்கள் என்பதை 10வது அத்தியாயம் 18வது வசனத்தில் நாம் தெரிந்து கொள்ளலாம். யார் பரிந்துரை செய்வார்கள் என்பது மட்டுமின்றி யாருக்காக பரிந்துரை செய்யலாம் என்பதையும் அல்லாஹ் தான் தீர்மானிப்பான் என்பதால் பரிந்துரையை யாரிடமும் நாம் வேண்டக்கூடாது, யாருக்கிட்டையும் கேட்கக்கூடாது. அல்லாஹ்வே நம்மை மன்னிக்க முடிவெடுக்கும் போது ஒருவரை அழைத்து இவருக்கு நீ பரிந்துரை செய் என்று சொல்லுவான். பெயரளவில் தான் இது பரிந்துரையை தவிர தீர்மானம் அல்லாஹ்விடத்தில் மட்டுமே உள்ளது. இவைகளை தெளிவாக நீங்கள் பார்த்து புரிந்து கொள்ள வேண்டுமேயானால் புகாரில் 99வது ஹதீஸு, 335வது ஹதீஸு, 448, 3340, 4476, 4712, 6304, 6305, 6565, 6566, 6570, 7410, 7440, 7474, 7509, 7510 ஆகிய ஹதீஸுகளில் தெளிவாக இந்த செய்திகள் இருக்கின்றன.
வாய்ப்பு கிடைக்கும்போது அவைகளையும் படித்து தெளிவான ஒரு சிந்தனைக்கு முடிவுக்கு வாங்க. எப்போ நீங்கள் இவைகளை நாம் தெரிந்து கொண்டு சரியான ஒரு முடிவை நாம் எடுத்து அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கைகளை அமைத்து கொள்ள வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் அதற்குரிய வழிகளை அல்லாஹ் எளிதாக்கி தருவான் என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. அடிக்கடி நம்ம சொல்லக்கூடியதான், நாம் ஒரு ஜா அல்லாவிடத்தில் நெருங்கி வந்தால் அல்லாஹ் நம்மை நோக்கி ஒரு முழம் வருகிறான். நாம் ஒரு முழம் அவனை நோக்கி நகர்ந்தால் அவன் ஒரு பாகம், ரெண்டு கையும் விரிச்சா அது ஒரு பாகங்கிறோம் இல்லையா, அந்த அளவுக்கு நெருங்குவான். நீங்கள் அல்லாஹுவை நோக்கி நடந்து வந்தால் அவன் ஓடோடி வருவான். இப்படியெல்லாம் அல்லாஹ் நமக்கு ஆசை காட்டி என்ன, அல்லாஹ்வை நெருங்கும்படியும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளை இருக்கிறான். அதுக்கான வழிகளை அல்லாஹ் லேசாக்கி தருவான், அதனுடைய அர்த்தம். எனவே அலட்சியப்படுத்தாமல் சரியாக இந்த மார்க்கத்தை நம்ம விளங்கி கொண்டால்தான், அதன்படி நாம் நடைமுறைப்படுத்தினால்தான் மறுமையில் வெற்றி பெற முடியும் என்பதை உண்மையிலேயே நீங்கள் நம்பி இருந்தால் அதுதான் அல்லாஹுவையும் மறுமையும் நம்புகிற முக்கியமான அம்சம். அல்லாஹுவை நம்புறதுல முக்கியமான அம்சம் என்ன? இந்த உலகத்தில் அல்லாஹ் சொன்னபடி நம்ம வாழ்ந்தால், அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு காட்டி கொடுத்தபடி வழிமுறைப்படி நம்ம வாழ்ந்தால், மறுமைங்கிற இன்னொரு உலகம் இருக்குது, அந்த உலகத்தில் நம்ம வெற்றி பெற முடியும். இதான் அடிப்படை நம்பிக்கையில் பிரதானமான நம்பிக்கை இல்லையா? இவைகளை சரியாக நம்ம புரிந்து கொண்டு செயல்படுவதற்கு அல்லாஹ் தான் நமக்கு தௌஃபீக் செய்ய வேண்டும். அவைகளை அனுதினமும் அல்லாஹ்விடம் கையேந்தியவர்களாக, அதை தெரிந்து கொண்டு அதன் வழியில் நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். அதற்கு அல்லாஹ் துணை புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக இந்த காணொலியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். தவறாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நீங்கள் சார்ந்திருக்க குடும்பங்களில் கொண்டு செல்லுங்கள். உங்களுடைய உதவியும் அன்பையும் என்னுடைய சேனலுக்கு வழங்கி உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யுங்க. நன்றி.